ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லைனா காரிருள் கடவுள், அதில் பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் த்ரீ ஃபோர் தான் இந்த வீடியோவில் போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபோர்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஜென்ரல் ஜோரோ பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து வந்துட்டு இதை பார்த்து வந்து ஹீரோட அப்பாவுக்கு சரியாக செஞ்சு ஸோ நீ வந்துட்டு என் பையன் எப்படி இருக்கான்னு கேட்டா, ஸோ வந்து தேர்ட் பிரின்ஸ் வந்து ரொம்பவுமே ஹார்டாக ட்ரைனிங் பண்ணுறாரு, கண்டிப்பாக அவர் வந்து பீக் மார்ஷியல் ஆர்ட்ஸ்டாக வருவார் அப்படின்னு சொல்லி இது கேட்டோம். ஸோ ஓகே, எவ்வளோ நாள் வரணும்னா ஸோ எனக்கு தெரிஞ்சு அவர் வர்றதுக்கு முப்பது வருஷங்களாகும், அப்போ தான் அவரால் மாஸ்டர் பண்ண முடியும். இது கேட்டால் அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி ஓகே, என்னோட உதவிக்கு ரொம்ப நன்றி, நீ போய் ரெஸ்ட் எடுத்து சொல்லிட்டு இவர் யோசிச்சார், முப்பது வருஷமா ஐயோ இது ரொம்பவுமே அதிகமான காலமாக இருக்குது அப்படின்ட்டு அவர் இந்த இதில் ஃபீல் பண்ணிருக்காரு. லைக் சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோரோ யோசிச்சு பார்க்குறாரு. ஸோ you குவென்ஜு கண்டிப்பாக உன்னால் முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்குடா, நீ பவர்ஃபுல்லாக வருவாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா விடாமல் வந்து மாஸ்டர் சொல்லி கொடுத்தா அதே ட்ரைனிங் மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் அந்த சீன் அப்படியே போயிட்டு ஸோ ஹீரோவும் வெயிட்டை கட்டு போகிறது வந்து அங்கிள் ஹாயை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து முதுகுல வந்து பஞ்சு வந்து வைக்க சொல்கிறது. ஸோ அப்படியே போயிட்டு அவனும் விடாமல் எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஹெல்த்தியாக வந்து பண்ணிருக்கான். தாத்தா அதெல்லாம் பார்த்துருக்கான், பல பெல்லுகளை கட்டி போட்டு அது நடுவு ஹீரோவும் பஞ்ச் பண்ணிருக்கிறது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து தாத்தாவும் பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி மசாஜ் பண்ண சொல்றது, இந்த போர்டு எக்கச்சக்க வேலை உடம்பு வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கு அவனும் ட்ரைன் பண்ணிருக்கான். ஸோ ஹீரோ மச்சான் கண்ணு முழு ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் சேவர்கிட்ட பேசிட்டு இருக்கான். சேம்பரு நம்ம இப்படியே வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல வந்து. ஸோ அப்பா எப்போ தான் வருவார்னு எனக்கு இனிமேல் தெரியல, ஆனால் நம்மளோட வந்து என் ஸ்ட்ரென்த்தெல்லாம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரிஞ்சுடா. ஸோ நான் திரும்ப எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். சரி வாடா போயிட்டு வந்து நம்மளால் திரும்ப முடியாதுன்னு பார்க்கலாம், என்னோட டேண்டா பிரச்சனை சரியாயிடுச்சா அது ஆட்டோமேட்டிக்கானு பார்க்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவனும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ எந்த டெக்னிக் இது எடுக்கிறதுன்னு இருக்கும். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தா டெக்னிக் தள்ளி விட்றான். ஸோ அதை எடுத்து பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அசாசியன் டெக்னிக். ஆமாம், ஸோ அந்த அசாசியன் டெக்னிக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது எனக்கு செட் ஆகாத முதல்ல பார்க்கணும் அப்படின்ட்டு அவனுமே அதை கையில் வச்சு திரும்ப இது போட்டிருக்கான். அவனோட உடம்பு இவ்வளோ ட்ரைனிங்க்கு அப்புறம் ஸ்ட்ரென்த் ஆனதுனால அவனோட இன்னர் பிரச்சனை அந்த டேண்டா பிரச்சனை சரியா இருந்து திரும்ப பவர் கேதர். இப்போ இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அவனோட பவர் மேலோட பயங்கரமாக கேதர் ஆக ஆரம்பிச்சது இந்த இடத்துல. ஸோ அவனுக்கு கோர் உருவாகிற மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிளாஸ்ட் ஹீரோ வந்து கேட்டுக்கிறான். ஸோ முன்ன கம்பேர் பண்ணால் வந்து இதனோட பவர் வந்து ரொம்ப அதிகமாக சேகரிக்க முடியாது. டேய் சேபரு, என்னால் கோரில் சேகரிக்க முடியாது, என்னோட உடம்புல என்னோட மசில் என்னோட சதா இது எல்லாத்தையும் கொஞ்சமாக சேகரிக்க முடியுதுடா சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கார். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அந்த இடத்துல அவனோட உடம்புல வந்து சேகரிக்கணும்னா வர்ற எனர்ஜி வந்து அப்படியே வந்து லைட்டாக உடம்புக்குள்ளேயே ஃபியூஸ் பண்ணி யூஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிருக்கான். ஹீரோ சொல்கிறான், ஸோ இந்த டெக்னிக் நல்லா தான் இருக்கானா, நான் இன்னும் மாஸ்டர் பண்ணலையே, சீக்கிரமாக நான் கற்றுக்கிட்டு என்னோட ஓன் என்னோட ஓன் ஸ்டைலை நான் கிரியேட் பண்ணி ஆகணும்னு தலைவன் தான் புது எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய டைப் பண்ணி புதுசு புதுசான மார்ஷியல் ஆர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுக்கு எட்டு மாஸ்டர், அந்த எட்டு மாஸ்டர் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஒரு டெக்னிக் வச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெக்னிக்காக ப்ராக்டிஸ் பண்ணிருக்கான். அந்த இடத்துல ஹீரோ பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரோட மூமெண்ட் எல்லாத்தையுமே இது பண்ணிருக்கேன். அதை தாத்தா கூப்பிட்றேன். ஸோ ஹீரோவுக்கு வந்து அவன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் டெக்னிக்கை. அந்த டெக்னிக் அந்த காத்தோட ஃப்ளோவையே பார்த்தீங்கன்னா அவன் கண்ட்ரோல் பண்ணுறான். அவன் புதுசாக கண்டுபிடிச்ச டெக்னிக். அவனும் பார்த்து தாத்தா கேட்டு, இப்போ நீ பறந்து வந்து இது என்ன டெக்னிக்லான்னு கேட்டிருக்க, அது ஒன்றும் இல்லை தாத்தான்ற ஹீரோ போயிட்டான். நெக்ஸ்ட் சீனில் வந்து ட்ரீ உல்ஃப் கிட்ட போகிறாங்க. ஏ ட்ரீ உல்ஃப் அடுத்த ரவுண்ட் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவனை கண்டுக்காம சிரிச்சுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. இந்த பையன் சொல்ல அது சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ சொல்கிறான், உனக்கான பாடத்தை கற்றுக்கொண்டு நேரம் இதான் வா அப்படின்னு சொல்லிட்டு வாழை பிடிச்சிட்டு பொம்படியே சண்டை போட கூப்பிட்றா. அந்த ட்ரிபிள் ஃபுட்டாக பார்த்து அட்டாக் பண்ண பார்த்துட்டு இருக்கு. ஹீரோ இப்போ முன்னோடு ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கான். ஸோ ஹீரோ நினைக்கிறான், இதுவுமே வந்து கொஞ்சம் காலங்களில் வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன், இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரிபிள் ஃபோர் அட்டாக் பண்ணி ஹீரோ விடாம டாச் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஹீரோ சொல்கிறான், இப்போ எப்படி என்ன பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு மேலே நின்று ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ட்ரிபிள் ஃபோர் விடாமல் அந்த களியை கட்டிச்சு துப்பிக்கிட்டு இருக்க. ஹீரோ அங்கே வந்து தப்பிச்சு போயிருப்பான். அந்த இடத்துல அந்த ட்ரிபிள் ஃபோர் சரியான கட்டுப்படி ஹீரோ வந்து முடிஞ்சா வந்து என்ன புடி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த ட்ரிபிள் ஃபோர் விடாம அட்டாக் பண்ணிட்டு கொஞ்சம் இது போடுறான். இந்த கார்டியன்ஸால் பார்த்தீங்கன்னா ஹீரோட வந்து ஹீரோ வந்து கண்டுபிடிக்க முடியல. ஹீரோ வந்து அவர் எங்கே போயிட்டாரு, மாஸ்டர் என் தேர்ட் பிரின்ஸ் எங்கே போயிட்டாரு தெரியல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த மாஸ்டர் துரத்திட்டு போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல நெக்ஸ்ட் சீன் எப்படியே வந்து போயிட்டு இருக்கு. அந்த ட்ரீ வந்து வந்து மாஸ்டர் மாதிரியே கண்ணத்திலே ஒரு அடிச்சு செவுத்துலேயே வந்து நிற்க வச்சேன். ஸோ பரவாயில்ல, என்னோட ஸ்ட்ரென்த் எல்லாமே பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஹீரோ மட்டும் அவனோட மூன் லைட் டான்ஸ், அவன் புதுசாக கண்டுபிடிச்ச அவனோட டெக்னிக் பேர் மூன் லைட் டான்ஸ். அந்த மூன் லைட் டான்ஸ் வச்சு பின்னா பறந்து பறந்து வந்து தான் போய்கிட்டு இருக்கான். ஸோ இந்த டெக்னிக் ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மூணு பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல வந்து. ஸோ கிராண்ட் ஃபாதர்ட்ட அவர் எங்களால் வந்து பாதுகாக்க முடியல, அந்த மன்னிச்சிருங்க அப்படி. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹீரோட அப்பா பார்த்தா மேப் அதை வச்சுட்டு அவருக்கு வந்து லெட்டர் வந்து நம்ம கிராண்ட்பா லியான்ட்டு என்ன விஷயம் வந்து தேர்ட் பிரின்ஸோட பவர் வந்து அதிக அளவில் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் என்னோட கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ இந்த கார்டியன்ஸால அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியல, அவர் ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்து நல்ல ஒரு கார்டியன்ஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறேன். இது ரொம்பவே நல்ல விஷயம், புது கார்டியன்ஸ் அனுப்புங்க. ஸோ என்னோட பையன் க்ரோ ஆகிட்டு வராங்கிறது இதுலேருந்து நல்லாவே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிற யூவர் உனக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இவரோட அப்பாவை வந்து வெயிட் பண்ணிருக்காரு. ஆனால் எல்லாத்துக்கும் நான் ரிவெஞ்ச் எடுத்தாகணும், இதுக்கு எனக்கு டைம் எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா பப்பட்ஸ் மாதிரியான ஒரு விஷயத்து கூட சண்டை போட அவன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த பப்பட்ஸும் பார்த்தா விடாமல் ஹீரோ வந்து அடிச்சு தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து அட்டாக் பண்ணி வர மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஸோ ஹீரோ கொஞ்சம் டேஷ் பண்ணி எல்லா பப்பட்டுமே தோக்கடிச்சிட்டான். இந்த பப்பட் கூட ட்ரைனிங் பண்ணுறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஆனால் எனக்கு இனிமேல் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அந்த இதில் ஹீரோ பண்ணால் ஸ்க்ரோலை படிக்கிறான். ஸோ இந்த புது டெக்னிக் வந்து படிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து டெக்னிக் அப்படி இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அசாசியன் டெக்னிக். ஆமாம், அந்த டெக்னிக் இந்த டெக்னிக் நான் படிச்சு பார்த்தோன்னா இதனால எனக்கு என்ன பெனிஃபிட் வரும்னு தெரியல அப்படின்னு பார்த்துவிட்டு அவன் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த அசாசியன் அந்த ஸ்க்ரோல் எடுத்து பார்க்குறான். ஸோ இந்த ஸ்க்ரோல் ஒரு எல்லா அசாசியன் டெக்னிக் நல்லா தான் இருக்குது, ஆனால் இது எனக்கு சூட் ஆக மாட்டேன். ஹீரோ வந்து ஜஸ்ட் அந்த ஸ்க்ரோல் வந்து கை வச்சுட்டு திடீர்னு அதுக்குள்ளே ஏதோ ஆக்டிவேட்டாக இருந்தது. ஸோ என்னடா பார்த்துருக்கோம், அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒருத்தர் அப்பீர் ஆகிற இருக்குது. அப்பீர் ஆகிற அந்த உருவமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல ஹீரோ கிட்ட. ஹீரோ என்னன்னு தெரியாம பார்த்துருக்கா அந்த வாய்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டெக்னிக் இது ஒரு பயங்கரமான அசாசின் லெவல் டெக்னிக். இது வந்து ஃபர்ஸ்ட் கிரேட் லெவலுக்கான டெக்னிக். ஹீரோ வச்சு இதெல்லாம் வெளியே தான் ஃபன் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சேபர் வந்து பயன்படுத்த இது என்ன சொல்லுது எனக்கு சரியாக புரிய வரலையேன்னு ஹீரோ வந்து கவனிக்க இருக்கா. அதுவும் சொல்ல ஆரம்பிச்சார், இந்த டெக்னிக் பேர் killing sword, one strike sword அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது ஒன் ஸ்ட்ரைக் ஸ்வாட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டெக்னிக் அல்லது குவின் ஃபேமிலிக்கு அந்த டெக்னிக் அதனோட பிளட் லைனில் மட்டும் இருக்கிறவங்க மட்டும் தான் அதை கற்றுக்க முடியும், ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கில்லிங் ஸ்வாட் டெக்னிக் ரொம்பவே ஈஸியான டெக்னிக், ரெண்டே மூவ் தான். ஸோ உங்கள் ஸ்பாட்டை நீங்கள் மறைஞ்சி அதனோட ஸ்ட்ரென்த்தை கொடுத்து ஸோ சிங்கிள் ஸ்ட்ரைத்தை வந்து ஸ்பின் பண்ணணும். அது மூலிமா எதிரோட வைட்டல் பண்ணி அட்டாக் பண்ண முடியும், கொல்ல முடியும். இந்த டெக்னிக்லாம் நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. ஸோ வந்து போரான ஏழ்மையான ஃபேமிலியிருந்து கண்டுபிடிச்சி குவின் ஃபேமிலி இந்த டெக்னிக் வந்து அவங்களுக்கு பரிசளிச்சாங்க. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லானது, ப்ராக்டிஸ் மெத்தட் கொடூரமானது. இதை யூஸ் பண்ணுறதுனால ஒருத்தர் ஈஸியாக நம்ம கொண்டுடலான்ட்டு அந்த பப்பா அந்த பிம்பத்து கூட ஹீரோ வந்து வந்து ஒன் கில்லிங் ஸ்வாட் அந்த டெக்னிக் வந்து ட்ரை பண்ணிருக்கான். அந்த ஸ்வாட் டெக்னிக்கு பயங்கர கொடூரமாக இருக்கும். எவ்வளோ பெரிய எனிமியாக இருந்தாலும் சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் கொண்டுறதுக்காங்க ஹீரோ தான் அதை ட்ரை பண்ணி அந்த பப்படை கொண்டு ஸோ என்னோட ஸ்வாட் உடஞ்சி போச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஸ்வாட் வேணும்ப்பா அப்படின்றா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சேபர் கொண்டு வந்துருக்கேன். சேபர் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. ஸோ கண்டிப்பாக ஆனால் நீயும் வந்து பெரிய பறவையாக முன்னோட வளர்ந்துட்டு வெயிட்டு கொஞ்சம் அதிகமாகிட்டா சேபர் அப்படின்னு சொல்லிட்டு சேபர் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கான். உனக்கு புதுசாக கோல்டன் இறக்குகள்லாம் வந்துருக்கு, என்ன எனக்கு பரவானே தெரியலையாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு சேபர் இந்த இடத்துல பறந்து போயிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக என்னோட ஸ்ட்ரென்த் நான் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிருக்கேன். அப்பாவும் இன்னும் நல்லாவே அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுறாங்க. நான் சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகணும், என்னோட ஸ்ட்ரென்த் நான் வளர்ந்து அப்பாவுக்கு நான் ஒரு ஆள் இருக்கேங்கிற காரணம் அந்த இடத்துல திரும்ப இந்த ஃபாலன் ஸ்டார்ஸ் வந்து வர ஆரம்பிக்கிற இடத்துல டே திரும்ப வா. ஸோ இந்த மாதிரியான காட்சி ரொம்பவுமே எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக தெரியுது. அன்றைக்கி நான் இதனால தான் வந்து என்னோட கல்டிவேஷன் ஆரே ஆரம்பித்தேன். கண்டிப்பாக நான் சீக்கிரமாக ஒரு ஸ்வாட் எனக்காக கண்டுபிடிக்கிறேன், என்னோட கில்லிங் ஸ்வாடை நான் ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய லெவலில் அசாசின் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்கிறான். நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா மூன் லைட் மூலமாக அந்த மூன் லைட் டான்ஸ் மூலியமாக பறந்துக்கிட்டு சேபரை பிடிச்சி பறந்து போயிட்டு குதிரையில் போயிடுறான். எங்கே போயிட்டு இருக்கா அப்படின்னா உங்க அப்பா இருப்பது அவங்க பேலஸ் அங்கே போயிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் வில்லேஜ் வந்துட்டு இருக்கான். டே டை லூ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே லூ வந்து கட்டி பிடிச்சி அண்ணா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கியூட்டாக கொஞ்சிக்கிட்டு இருக்க இடத்துல சரி வாங்க நான் நம்ம வந்து தண்ணி குடிங்க கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இல்லை இல்லை நான் அந்த மாதிரி வந்து சிட்டிக்கு போறேன், அவனுக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தேன். சிட்டிக்கா எனக்கு வந்து பிளாக் அண்ட் ஸ்வாட் ஒன்று வேணும்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து கேட்பேன், ஏ சின்ன பொண்ணு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு டால் வேணும், அதுவும் தலையில செவ கலர் பூ வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேய் டை சொல்லுவான், டேய் காசு வாங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு டேய் நான் பிரின்ஸ்டா எனக்கு காசுலாம் தேவை போடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்துல போயிட்டுவான். அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு ஒருத்தன் வந்து வர மாதிரி காட்டுறான், சோளக்காடு பொம்மை இருக்கான். அவன் அதை பார்க்கறதோட நெக்ஸ்ட் சீன்லேயே இந்த இடத்துல ஹீரோ வந்து அந்த மெயின் ஸ்ட்ரீட் அந்த பேலஸ் வந்து போயிட்டுருவான். இந்த பேலஸுக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது நான் வந்து வந்தது ரொம்ப நாள் கழிச்சு நான் வந்திருக்கேன்ல. அடுத்து அந்த இடத்துல ரெண்டு காட்ஸ் உடனே காட்ஸ் பண்ண தேர்ட் பிரின்ஸ் வந்துட்டீங்களா my third Prince அப்படின்னு சொல்லிட்டு மணி பண்ணி டேய் வேணாப்பா நீங்கள் இவ்வளோ மாதிரியே இருந்தாலும் அந்த இடத்துக்கு கீன்ற ஒருத்தர் டே தேர்ட் பிரின்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் கீ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருக்கான். உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, சின்ன பிள்ளைய உங்களை பார்த்தது ரொம்பவுமே பெருசாக வளர்ந்துட்டு தேர்ட் பிரின்ஸ் அப்படின்னா சரி அப்பா எங்கே இருக்காருன்னா அப்பா வந்து அயன் ஃபோர்ட்டில் வந்திருக்காரு மிலிட்ரி விஷயம் அப்படின்னு சொல்லிருக்காரு. அவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து ஒரு ஸ்வாட் எடுக்க வந்து இருந்தாங்க இன்வென்ட் இதில் உங்களுக்கு என்ன ஸ்வாட் வேணுமோ இது வந்து ஃபர்பிடன் யாரும் இதுக்குள்ள வர முடியாது, உங்களுக்கு தேவையான ஸ்வாட் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த ஸ்வாடை ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து லெஜெண்டரி சான் ஸ்வாட் அப்படின்ற மாதிரி ஸ்வாட். அது வந்து மீட்ராய்டு அண்ட் மீட்ராய்டு மூலியமா வந்து அந்த ஒரு அயன் விண்கல் மூலியமா அதுலேருந்து செய்யப்பட்ட அந்த ஸ்வாட். இது வந்து கரெக்டாக சொல்கிறேன். ஆனால் இது ரொம்ப பெரிய ட்ரெஷர், இது எனக்கு கொடுக்குறது கரெக்டாக நான் கேட்டிருக்கேன். பரவாயில்ல எடுத்துக்கிட்டா சரி ஓகே. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னுமே ரெண்டு ஓணுன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பிளாக் அயனில் செஞ்ச பெரிய ஸ்வாட் யாரா டைக்கு, அப்புறம் சின்ன பக்கம் ஒரு வந்து டாலர் சிவப்பு கலர் பூ வச்சிருக்குன்னு சொல்லிருக்கேன். ஓ சிவப்பு கலர் பூவா, சரி சரி சின்ன பசங்களுக்கு தேவைப்படும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க ஐ அது இல்லை எனக்கு இல்லை, நான் ஒன்றும் சின்ன பையன் கிடையாது, எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவரும் வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்துல போறாரு. ஸோ ஹீரோவோட சான்ஸோட யூஸ் பண்ண இந்த ஸ்வாட் யூஸ் பண்ண ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. இதனோட மெட்டலோட ஸ்ட்ரென்த்து என்னால் உணர முடியுது அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளையும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வந்து அந்த இடத்த வந்து அந்த கிராமத்தை வந்து முற்றுகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு இந்த ஆள முடியுதாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் எபிசோட். மறக்காம இந்த வீடியோ வந்து லைக் போட்டு பாருங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பண்ணலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிராமத்தை தான் பார்த்தா காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதில் வந்து விவசாயம் ஒரு பயிரிட்டுக்கிட்டு இருக்காங்க சைடில் இந்த இடத்துல. ஸோ இந்த கொள்ளையர்கள் வந்து ஸோ இந்த வில்லேஜுக்கு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜ் வந்துருக்காங்க. இந்த பக்கம் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டை நம்ம லூ உங்க லூ பார்த்து அவங்க அப்பா அம்மா சொல்லிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏ லூ நீ வந்து ரொம்ப பெரிய பணம் வந்தா அவனும் அவனா பிரேக் எடுத்துக்கோங்க, அப்பா பிரேக் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிருக்க. பரவாயில்ல நீ இப்பவே எங்களை இப்படி இந்த அளவுக்கு கவனிக்கிறியா, அப்போ நீ மேரேஜ் பண்ணிட்டா அவனை மேரேஜ் பண்ணுறது ரொம்ப கொடுத்து வச்சுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சி அண்ணா அப்பெல்லாம் பேசாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கொள்ளையர்கள் வந்துட்டு கொள்ளையர்கள் வந்துட்டு எல்லாம் ஓடுங்க. டைம் பார்த்தீங்கன்னா நம்ம லூ கூட்டு ஓடிட்டு இருக்கோம். அது எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்காங்க. வரவனுக்கு எல்லாரும் கொன்று குவிச்சிட்டு வந்துருக்காங்க. அந்த கொள்ளையன் அந்த கொள்ளையனுக்கு பேர் வந்து பிளாக் ஸ்டோம் மணல் புயல் அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் வந்து கரும் புயல் கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கரெக்டாக இருக்கும் அந்த நேம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ அவங்களை காப்பாற்றி ஆகணுன்ட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அதில் இருக்கிற கொள்ளைன்னு நம்ம நம்ம லூ பார்த்தீங்கன்னா வெட்டலான்ற ஹீரோ ஜஸ்ட் தடுக்க போகிறான். பட் இருந்தாலும் லூவோட கையை அதே இடத்துல வெட்டி போடுறாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து லூ லூ என்னாச்சு உனக்கு அப்படின்னு அவனோட மெரிடியன்ஸ் வந்து சீல் பண்ணிட்டு லூ எந்திரி உனக்கு ஒன்றும் ஆகலை கவலைப்பட அவனும் மயக்கத்தில் போயிட்டாருன்னா. ஸோ ஹீரோ தான் சரியான டென்ஷன்ல இந்த இவனும் பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல இவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி வந்து ஸோ கரும்பியல் கூட்டத்தோட மூணாவது தலைவன்டா நான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து லூக்காக பொம்மை கிடைச்சா நீ கவலையப்படாத லூ, கண்டிப்பாக உனக்கு வந்து நான் வந்து பழி வாங்க, நீ வந்து கவலையப்படாத, அவனை வந்து நான் கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனை ப்ரொடெக்ட் பண்ண மன்னிச்சிட்டேன் அந்த மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏ நீ அப்படின்னு சொல்லி ஹீரோ பேசுறான். அந்த இடத்துல ஸ்வாட பார்த்துட்டு நீ வந்து என் கூட சண்டை போடு, நான் அட்டாக் பண்ண சொல்றேன். என்னடா சொல்றேன், நீ வந்து என்ன அட்டாக் பண்றா, நான் கூட சண்டை போட்டே அவன்டா அப்படின்னு ஹீரோ வெறி பிடிச்ச மாதிரி கத்த ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த இடத்துல இதை கேட்டு இவனை வந்து டென்ஷன் ஆகிட்டு டே பொட்டி பையில உனக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல நான் கொல்லு போண்டா, கமான் முன்னால் முடிச்சாலும் வந்து கொல்றா அப்படின்னு சொல்லி அவனுமே பார்த்தா கத்தி அட்டாக் பண்ணிருக்கான். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அசால்ட்டாக வந்து டாச் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் ஹீரோ பார்த்தீங்கன்னா அடிச்சே கொல்ல ஆரம்பிக்கிறான். அவனோட முக்கியமான பண்ணியெல்லாம் எலும்புலாம் உடச்சோம் அதே இடத்துல கொல்றாங்க இந்த இடத்துல. ஸோ மற்ற எல்லாரும் பார்த்து வேற ரெண்டு பேருங்க தேர்ட் பாஸ் கொண்டுட்டாங்க. இந்த இடத்துல நம்ம டைம் பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து கொல்ல பார்த்துருக்கேன். டேய் நீ அவனுக்கு போற நான் அவனுக்கு கொல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கத்திக்கிட்டு இருக்க. டேய் அவங்களுக்கு கொல்றதுனால ஒன்றும் ஆகுது, இந்த கொல்றது ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை கேட்டு டைக்கு என்ன சொல்லி கொல்றது தப்பா, அவங்களை உயிரோட எத்தனை பேர் கொல்லுவான்னு தெரியுமாடா, அவங்களை கொல்றது தப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மாஸ்டர் தான் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவங்கள கொல்றது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பத்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லூவுக்கு அடிபட்டு பார்த்தீங்கன்னா ஸோ லூ வச்சாலும் மெடிக்கல் பண்ணுவாங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அந்த கொள்ளையர்களால் செத்துருப்பாங்க இந்த இடத்துல. இந்த ஹீரோ இதை பார்த்து என்ன சொல்கிறது, அந்த லூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷமாக இந்த இடத்துல மயக்கத்தில் வந்து தெரியுற மாதிரி கேட்டேன். ஸோ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தயவுசெய்து பேலஸில் வந்து இருக்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஸோ நீ இவளை வந்து கூட்டு என் பேலஸுக்கு வந்துட முடியுமா அப்படின்ட்டு ஹீரோ அந்த இதில் கேட்டுருக்காங்க. இந்த இடத்துல நீ எதுவும் கவலைப்படாத, பேலஸ்க்கு வாடா அப்படின்னு சொல்ல, இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லிருக்கேன். டீ ஏன்டா வர மாட்டேன், தயவுசெய்து புரிஞ்சு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் கண்டிப்பாக வந்து வர மாட்டேன், இதுதான் நான் வந்து எங்கள் வாழ்விட, இங்கே விட்டு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். சரி ஓகே லூ மட்டும் தான் அங்கே வந்து வளர விடுறா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அந்த குடலையும் திரும்ப வந்துட்டானுங்க இந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ஃபுல் கூட்டமே, கரும்புயல் கூட்டமே இந்த இடத்துல வந்துருக்கு. ஃபர்ஸ்ட் பாஸ்னும் வந்திருக்கான், ஸோ செகண்ட் பாஸ் அந்த இடத்துல வந்திருக்கான். ஹீரோட டை வந்து டே நீ ஏன்டா வந்து கேட்டா பரவாயில்ல நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை பண்ணாங்க. உடனே கரும்புயல் கொடுத்துரும் ஃபர்ஸ்ட் இதில் பேச ஆரம்பிக்கிறான். டே இந்த சின்ன பையன் நீ தான் வந்து என்னோட தேர்ட் பிரதர் கொன்னியா, கரும்புயல் கொடுத்துற மொத்த தலைவன் நான் தான், இவங்ககிட்ட நான் அப்பவே சொன்ன குடிக்காதான்ட்டு, ஆனால் என் தேர்ட் பிரதர் இப்படி போயிட்டான், கவலைப்படாதா தேர்ட் பிரதர், உன் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறேன்னு சத்தியமாக அந்த வார்த்தை அப்படியே சொல்லுவான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் அவனை பற்றி வில்லேஜ் கொளுத்து விட்டுருக்கான். இவனுக்கு எல்லாருமே வந்து மாஸ்டர்டா, நீ சொன்னதை முதல்ல கேட்டு நான் இங்கே இருக்க ஒருத்தனோட உயிரோட போக முடியாது, இவனுக்கு விட்டானோ பல பேரை கொல்லுவானுங்கடா டை அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. கண்டிப்பாக கொண்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சொன்னு சொல்லிட்டு இருக்கான், எவ்வளோ தயிர் இருந்தால் நான் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு மரியாதை கொடுக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். முடிஞ்சதை பாடுறா, நான் அவனுக்கு கண்டிப்பாக இதில் கொல்லுடா ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கிட்ட அவனும் வந்து ஸோ பார்க்கலாம் நீ என்ன தான் பண்ணுற, ஒரு சின்ன குழந்தைய மட்டும் இப்படி பேசிட்டு இருக்க, சூறையாடுங்க அந்த இடத்துல சுற்றி இருக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கொன்று அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் சூறையாடிக்கிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து டே டை நீ போய் வந்து மற்றவங்கள பாரா சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இந்த ஃபர்ஸ்ட் நைட் அட்டாக் பண்ணால் அவன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ ஹீரோ பிடிச்சி அவன் தூக்கி விசுருவான் பாருங்க, ஹீரோவால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இவனோட ஸ்ட்ரென்த் பயங்கரமாக இருக்கு, அவன் கத்தியை வந்து பயங்கரமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியோட சுவாட வெயிட்டுமே பயங்கரமாக இருக்கு. நான் எப்படி வந்து தோக்கடி கண்டிப்பான தோக்கடி ஏதாவது வந்து யூஸ் பண்ணி அவன் அப்படின்னு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இருக்கிற எல்லாருமே வந்து போய் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல இவனும் வந்து ஃபஸ்ட் பாஸை பார்த்தோன்னா ஹீரோ அட்டாக் பண்ணுறது டேரெக்டாக வந்துகிட்டு இருக்கா. ஸோ எனக்கான ஒரு நேரம் கண்டிப்பாக வரும், அவனை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணாத வரைக்கும் நான் கொஞ்சம் ஃபைட் பண்ணி அவனை அவன் கவனம் செதறும் போது அட்டாக் பண்ணி ஹீரோ யோசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுறது அதை பார்த்து இவனு ஸோ இந்த சின்ன பையன் நினச்சா இவனோட ஸ்ட்ரென்த்து ஸ்பீடு பயங்கரமாகவே இருக்கு, கண்டிப்பாக நான் கொண்டு ஆகணும், இதெல்லாம் நல்லதுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செகண்ட் பிரதர் செகண்ட் பாஸுமே இதில் வந்திருக்கான். ஸோ இவனுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து அட்டாக் பண்ணி ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற ஒவ்வொரு அடிச்சு கொண்டு இருக்கான். சேபர் எல்லாத்தையும் நம்ம மேலேருந்து வந்து பார்த்து வந்துருக்கான். ஒரு கடத்தில் கத்தியும் கொள்ற மாதிரி தலைவன் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சு வந்து விட்டாமல் ஒவ்வொரு அட்டாக் பண்ணி தப்பி தப்பிச்சு போயிட்டு இருக்கான். ஸோ அவனோட மூன் லைட் டான்ஸ் அந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி அவனோட ஒரு கல் மேலே நின்னு பார்த்துட்டு இருக்கான் எல்லாரும். ஸோ இதை பார்க்குற எல்லாருமே வந்து ஸோ பார்க்குறாங்க, இந்த பையன் இந்த பையன் உண்மையிலே நம்மளை காப்பாற்றுன்ட்டு இரு மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வாசம் இவன் நிறைய பேர் எங்கள் ஆளுங்க கொண்டுட்டான், கண்டிப்பாக நான் அவனுக்கு கொன்னே ஆகணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல இவனு பற்றி அவனோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவனோட பவர் ரெடியாக இருக்கான். ஹீரோ நினைக்கிறான் கண்டிப்பாக அவனை கொல்லணும், அதை விட்டா வேறு வழியிலன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கான். அந்த இடத்துல பெரிய ஒரு அட்டாக் ஹீரோனுக்கு வந்துட்டு இருக்கா. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா தப்பிச்சு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் வந்துட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே விட்டு ஸோ இருக்கிற எல்லாரும் செத்துட்டாங்க. இந்த அந்த ஃபர்ஸ்ட் பாஸ் செகண்ட் பாஸையும் ரெண்டு பேர் தான் இருக்கான்னு ஹீரோ டேரக்டாக நடந்துட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஓடாமல் டேரக்டாக கூட்டுறதே வந்துட்டு இருக்கு. இதை பார்க்குறட்டே டே தயவு செஞ்சு இந்த ஓடி போயிடும் அவனும் கத்திக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேருமே சுற்றி வளைச்சிட்டானுங்க. ஸோ பரவாயில்ல, உங்க ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ஆனால் இதில் என்கிட்ட வேலைக்கு வந்து கண்டிப்பாக நீ சாக போகிறன்ட்டு அவனை ஃபர்ஸ்ட் பாஸும் கத்திட்டு வரைக்கும் ஹீரோ அசால்ட்டாக டாச் பண்ணுறாங்க. இந்த இடத்துல அவனை பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திக்கிட்டு செகண்ட் பாஸும் வந்து அட்டாக் பண்ணதுக்கு ரெண்டு பேருமே இன்ஸ்டன்டாக சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ சரியான ஒரு பஞ்ச் ஒன்று வாங்கிட்டா ஃபர்ஸ்ட் பாஸ் கிட்ட ஹீரோவும் தூக்கி தெறிக்கடிக்க போகிறான். ஸோ கடைசியாக வந்து அவன் வந்து டிஃபீட் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். அந்த சேபர் வந்து ஹீரோக்கு என்னாச்சுன்னு போயிட்டு இருக்கா. ஸோ இந்த சேபர் கியா கியான்ற மாதிரி கத்திட்டு போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. இந்த இடத்துல இவன் சொல்லிட்டு இருக்கான், ஸோ இவன் கண்டிப்பாக அதுக்கப்புறம் வந்து எந்திரிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது ஹீரோ அசால்ட்டாக எந்திரிச்சு நிற்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ சொல்கிறான் கண்டிப்பாக கொஞ்சம் பவர் இருக்குன்னா இந்த சொல்லிட்டு பரவாயில்ல உன்கிட்ட கொஞ்சம் திறமை இருக்கு, ஆனால் உன்னால என்னோட எத்தனை பஞ்சம் வாங்க அப்படின்னு நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனை விடாமல் இறங்கி அட்டாக் பண்ணிருக்கேன். ஸோ ஹீரோ என்னதான் ஸ்பீடாக இருக்கணும் அப்படின்னா அவனோட ஸ்ட்ரென்த்து பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல அவனோட ஸ்ட்ரென்த் அண்ட் கல்டிவேஷன் பயங்கரமாக கல்டிவேட் பண்ணிருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து அவனை சொல்லிட்டு பொடி பையில நீ சாக போறடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ விடாம அடிக்காரங்க போனான். இந்த இடத்துல டைலாம் கத்திட்டோம் ஹீரோ விடாம போட்டு அடிச்சு ஹீரோ இதான் எனக்கு சரியான நேரம்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அவனோட சென் ஸ்வாட் அந்த ஒரு டிராகனை வெளியே எடுத்துட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கில்லிங் ஸ்வாட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவனும் சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா வந்து அவனோட கழுத்தை வந்து இடத்துல அறுத்து போடுறாங்க. அவனை வந்து துடிச்சு துடிச்சு சாக ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல கொடூரமா. இந்த இடத்துல ஹீரோ வந்து பயங்கரமாக நல்லா ஒர்க் வந்துட்டு அந்த பக்கம் செகண்ட் பாஸ் அட்டாக் பண்ண அந்த இடத்துல சேபர் நல்ல வேலை தடுத்துருவான். ஸோ செகண்ட் பாஸ்க்குமே விடாம ஸ்வாடை சுற்றி அடிமா பாருங்க. ஸ்வாட சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் அவனையுமே வந்து கொண்டுட்டு இருந்துச்சு. அவனோட ரத்தம் திருச்சிட்டாங்க சாமிக்கிறான். உடனே ஹீரோ சொல்லுவான், ஸோ எனக்குமே கொஞ்சம் காயம் இருக்கு சேபர், நீ இல்லைனா கண்டிப்பாக இந்த இடத்துல செத்துருப்ப, ரொம்பவே நன்றிடா சேபர் அப்படின்னு சொல்லிட்டு சேபரும் கே கே அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக பேசிட்டு வந்துருக்கான். கடைசி அவங்க எல்லாருமே நான் கொன்னுட்டேன், இவனுக்கு உயிரோட விட்டு தன்னோட நிறைய பேரை கொண்டு இருப்பானுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ அப்படியே வந்து கொஞ்சம் வருஷங்களை போகானுங்க. ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொஞ்சம் சேபர் மேலே பறந்து போயிடுங்க. சேபர் அடா பாவி என்னடா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ சேபர் மேலே கம்பீரமாக பறந்து போயிட்டு இருக்கான். சேபர் முன்ன மாதிரி இருக்கு பயங்கரமான அவன் எப்படி சொல்ல ஈகிள் மாதிரி இருக்கான். என்ன சொல்ற வித்தியாசமான வித்தியாசமான ரூபத்தில் வந்து இருக்காங்க. அவனை விடாம பறந்து போயிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் மேலே பறந்து போயிட்டு இருக்கான். அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் ஹாய் அப்புறம் இன்னொரு கார்டியன் பேர், அவர் பேர் வந்து ஸோ வந்து ஹைட்டியான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹைட்டியான் ரெண்டு பேரும். ஸோ ஹீரோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் கல்டிவேஷன் ஜேர்னி முடிச்சுட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கே வந்து மேகமலைக்கே வந்திருப்பான். மேகமலைக்கு மேலே இருந்து ஹீரோ அசால்ட்டாக வந்துட்டு இருக்க, ஓ அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, தேர்ட் பிரின்ஸ் வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ உங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்துட்டீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சேபர் கர்ஜிப்பான் பாருங்க. ஐயோ கர்ஜிக்கிற சவுண்டு கொட்டூரமாக இருக்கு இந்த இடத்துல. சேபர் கொஞ்சம் அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ கடைசியாக அது கழுட்டு வந்து நேரம் அவனு கழுட்டு தூக்கி போட அந்த கையில் போட்டுருக்க அந்த வெயிட்டு பயங்கர வெயிட்டாக இருக்கும். ரெண்டு பேரும் தாங்க முடிய முடியாது. சரிப்பா நீங்கள் வாங்க நான் போறேன்ட்டு அவனு மின்ன உலகத்தில் வந்து மேலே இருப்பான். சேபர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தாத்தா எப்படி இருக்கீங்க? டே சின்ன பையா நீ ரொம்பவுமே பெருசாக வளர்ந்துட்ட, இவ்வளோ நல்லா ட்ரைனிங்காக போனி இங்கே வந்து என்ன ஆச்சு கொஞ்ச நேரம் பார்த்தியாடா அப்படின்னு கேட்டுக்க. இல்லை தாத்தா நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. உங்கள் அப்பா டீக்கும் வர உனக்கு வந்து ஏஜ் ஆச்சுல, ஏஜ் செர்மன் நடத்தணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு இருக்காரா, இதெல்லாம் உனக்கு தெரியுதா இல்லையா, கொஞ்சம் பொறுப்போடு இருக்கணும். தாத்தா எனக்கு தெரியும் தாத்தா, நான் அதுக்காக தான் ஆக்சுவலி இங்கே வந்தேன்னு அப்படின்னு ஹீரோ பார்த்தீங்கன்னா பெரிய உருட்டா அந்த இடத்துல உருட்டுவான். கொஞ்சமாவது பொறுப்பாக நடத்துறான். அந்த இடத்துல பார்த்தா நம்ம லூ இருக்காங்க. லூ பார்த்தீங்கன்னா க்யூட்டாக அந்த இடத்துல வளர்ந்துக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. அவ என்னதான் வந்து கை வந்து அவளுக்கு வெட்டப்படுந்தாலும் ஒரு அழகு என்ன குறையவே இல்லைன்னு ஹீரோ வந்து ஏ லூ வந்து நல்லா வளர்ந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை வந்துட்டு டேய் அவள் பெரிய பண்ணுறா, கொஞ்சமாவது அவளை பெரிய பொண்ணு நடத்தாண்டா, ஏன்டா சின்ன பொண்ணு வந்துருக்க தாத்தா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. டேய் கொஞ்சமாவது விளையாடுத்தனமா வந்து இல்லாமல் வந்து அடில் மாதிரி நடந்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு, சரி தாத்தா நான் வந்து ட்ரைனிங்கில் ஃபோக்கஸாக இருக்கேன், ட்ரைனிங்கில் ஃபோக்கஸாக இருக்கிறது மட்டும் பத்தல உன் கடமையை செய்யணும்டா, ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஹீரோ ஓடிட்டு இருக்கான். இந்த லூஸ் இருக்கான், தாத்தா பிக் பிரதர் ரொம்ப திட்டாதீங்க, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணுவான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து சூ டைனஸ்டி சூ எம்பையரில் பார்த்தா அந்த இடத்தோட அந்த எம்பையர் பார்த்தீங்கன்னா அவனும் வந்து கனவுல வந்து ஏதோ ஒரு மாதிரி போதில் பயந்து பயந்து போயிடுற மாதிரி இருக்கான். ஸோ அவன் எங்கடா இருக்கான்ற பார்த்தீங்கன்னா அவனு பக்கத்தில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு இல்லை அவன் கனவு கண்டுக்கிட்டு இருக்கான். ஸோ கனவுல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை இல்லைன்னு ஒரு பேத்திட்டு இருக்கு. என்னடா பார்த்தீங்கன்னா ஹீரோட அப்பா பார்த்தீங்கன்னா அவனை கொல்ல வர மாதிரி பார்த்தீங்கன்னா கனவு வருது. இல்லை அந்த டீக்குங்க அவன் என்ன கொல்லக்கூடாது, அவன் கொல்ல போறான், யாராவது காப்பாத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்தீங்கன்னா பெணாத்திட்டு இருக்கான் இந்த இடத்துல. இதில் ஒரு இடத்துல அவனும் கொல்ற மாதிரி கிடக்கும். அவனும் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற பொண்ணை தூக்கி அடிச்சு போறான் அந்த இடத்துல. ஸோ அந்த பொண்ணை தூக்கி அடிச்சதுக்கு அப்புறம் தான் ஞாபகம், ஓ இது வந்து கனவா, இது நீயா அப்படின்னு சொல்லிட்டு அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. சே அந்த டேக் எங்க அவன் உயிரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து நிம்மதியே இல்லைன்ட்டு அவனை வந்து கார்டியன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல அவனை சொல்லிட்டு இருக்கான் இந்த இடத்துல. ஸோ அவன் தேர்ட் பையன் அவனோட பையனோட ஏஜ் செர்மனிக்கு அவன் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கால, அந்த செர்மனி நடக்கிற இடம் தான் கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம அப்படியே நம்ம செயல்படுத்த வேண்டிதான், அவனை நான் எப்படியாவது கொன்னான்னு பேசிட்டு இருக்கேன். இந்த இடத்துல கார்டு என்ன சொல்லுவான், ஸோ பிரின்ஸ் உங்கள் கட்டளையே இந்த சாசனம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவனு சொல்லிட்டு இருக்கேன். ஒன்று அவன் என் பக்கம் இருக்கணும், இல்லைன்னா உயிரோடவே இருக்கக்கூடாது, இதுதான் வந்து ஒரே வழி, அவனுக்கு புரிஞ்சதில்லை, நம்ம பிளானை பக்காவாக செயல்படுத்து அப்படின்னு சொல்லி அவனு சொல்லிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா have Don அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் குண்டா ஒருத்தன் வந்து இருப்பான் அந்த இடத்துல கொஞ்சம் ஃபேட்டாக. அவன் அவன் இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து நின்றுப்பாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா எல்லாராலும் புகழ்பெற்ற பேசப்படுற ஒரு சில்வர் அசாசி என்ற பேரில் ஹீரோ வந்து அந்த இடத்துல இருப்பான். இந்த இடத்துல have Don சொல்லிருப்பான். ஸோ எல்லாரும் சொல்கிற அந்த பெருமை அந்த சில்வர் அசாசின் வெறும் இன்னர் ஸ்டேஜை கூட வந்து கிராஸ் பண்ண போலன்னு சொல்லிருக்கா. இந்த ஹீரோ சொல்கிறோம், ஸ்டேஜில் முக்கியமே கிடையாது, இந்த இடத்துல கண்டிப்பாக உனக்கு கொல்லுவேன், எத்தனை பேர் நீ கொண்டிருக்க, எத்தனை அப்பாவிகளை நீ கொண்டிருக்க கேட்டா. ஆனால் இந்த இடத்துல ஹாட்டான சொல்லுவான், உன்னோட கெட்ட நேரம் நீ வந்து என் கையில் மாட்டிட்ட, கண்டிப்பாக நீ சாக போகிற அப்படின்னு சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடிகிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட்டை வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக ஓரளவுக்கு போன வீடியோவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ வந்து ஒரு மூணு விஷயத்தை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். மொதல் விஷயம் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறதாயா, பிடிடிஹெச் கரண்ட்டுக்கு வந்துட்டேன், தயவு செஞ்சே கமெண்ட் பண்ணாதீங்க அப்புறம் அடுத்த எபிசோடுனா அடுத்த எபிசோடு ஒரு வாரம் கழிச்சு தான் வரும் உண்மையிலேயே வந்து. ஆனால் எனக்கு தெரியும், நான் ஓல்டு சப்ஸ்கிரைபர் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க, யாரும் அப்படி கமெண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என்ன சொல்கிறது, புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் தான் அப்படி பண்ணுறீங்க. பிடிடிஹெச் நம்ம வந்து கரண்ட்டு கொண்டு வந்துட்டோம், ஒரு வாரம் வெயிட் பண்ணாதான் அடுத்த எபிசோடு, தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், நான் வந்து மாற்றி மாற்றிலாம் அனிமி போட கிடையாது. ஒரு அனிமி முடிச்சிட்டேன்னா தான் அடுத்த அனிமிக்கே போவேன். ஆல்ரெடி முடிச்ச அனிமியில் வந்த அடுத்த எபிசோடு வேணால் அப்லோட் பண்ணுவேன். இது ரெண்டாவது விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சில பேர் டேல்ஸ் ஆஃப் டீமன் காட்ஸ் வந்து சொன்னீங்க. நான் ஆல்ரெடி வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், டேல்ஸ் ஆஃப் டீமன் காட்ஸ் வந்து அந்த டியூரேஷன் கம்மியாக இருக்கும், நிறைய வந்து இன்னர் கண்டென்ட்டு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இப்போ தான் ஸ்லோ எடிட்டிங் சைடில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். I think வந்து நாளைக்கு வந்து செகண்ட் சேனலில் சும்மா வாய்ஸ்லாம் கொடுக்காம சும்மா எடிட்டிங் மட்டும் பண்ணி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன், எந்த அளவுக்கு காப்பிரைட் வருது இல்லைன்ட்டு. ஸோ அது முடிச்சு ஓரளவுக்கு எடிட்டிங்லாம் முடிச்சாதான் அதுக்குள்ளே இந்த ஸ்டெல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து அவ்வளோ எபிசோட்லாம் இல்லை, ஒரு ஐம்பது என்னமோ தான் இருக்கும். நம்ம சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். ஸோ கவலையே படாதீங்க.
முடிச்சுட்டு அடுத்தது வந்து டேல்ஸ் ஆஃப் டீமன் கார்ட்ஸ் தான் போடுறப்பா. தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக என்ன சொல்கிறது சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம் நேரத்தை என்னால் முடிஞ்சாலும் சீக்கிரமாக அதை முடிச்சுட்டு so Tales of Demon and காட்ஸ்க்கு வந்து போயிடலாம். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய் பாய். அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.